Adiye oru thookkam pottu நெடுநாள் தான் ஆனது, கிளியே பசும்பாலும் தேனும் வெறுப்பாகி போனது, நிலவே பகல் நேரம் போலே நெருப்பாக காயுது, நான் தேடிடும் நான் தேடிடும் நான் தேடிடும் ராசாத்தியே நீ போவதா ஏமாத்தியே, வா வா கண்ணே இதோ அழைக்குது. Thulli yelunthathu paattu, சின்ன குயிலிசை கேட்டு சந்த வரிகளை போட்டு சொல்லிக் கொடுத்தது காற்று, உறவோடுதான் அத பாடணும், இரவோடுதான் அரங்கேறணும். Thulli yelunthathu paattu, சின்ன குயிலிசை கேட்டு. நன்றி. நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, நல்லா இல்லாட்டி களி ஊத்துங்க கமெண்ட்ல. பாய் பாய்.